Margazhi மாதத்தில் ஆண்டாள் கண்ணனோடு இருக்க வேண்டும், கண்ணனை அனுபவிக்க வேண்டும், கண்ணனுடைய குணாதிசயங்களை ஒவ்வொன்றாக தான் பாவிக்க வேண்டும் என்பதற்காக தோழிகளோடு சென்று பாடுவதுதான் திருப்பாவை. தோழிகளான பாகவதோத்தம ஸ்திரீகளோடு சென்று கண்ணனின் வீட்டு வாசல் வரைக்கும் அடைந்த ஆண்டாள் பார்த்தா வாயில் காப்பான் கோயில் காப்பான் கிட்டெல்லாம் அனுமதி பெற்றுக் கொண்டாள். அதற்கு பிறகுதான் தெரிகின்றது வீட்டுக்குள்ள யாரெல்லாம் இருக்கான். அந்த ஜன்னல் வழியா பாக்குறா யாரெல்லாம் படுத்துட்டு இருக்கான். அப்போது நால்வர் தெரிந்தனர். யார் இந்த நாலு பேர்? இந்த நாலு பேருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? இன்றைய நாள் எப்பேற்பட்ட நாளாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாசுரத்தின் கருத்து. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். அம்பரமே, அம்பரம்னு சொன்னா வஸ்திரம். அப்போது வஸ்திரம் என்பதனை ஒருவருக்கு தானம் செய்ய வேண்டும். வஸ்திரதானம் ஒன்னும் நமக்கு புதுசாவே வாங்கி நிறைய ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது அவர்கள் ஓகேன்னு சொல்லிட்டா நம்ம உடுத்திட்டு நாலஞ்சு வஸ்திரத்தையே கொடுக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் வஸ்திரதானம் செய்ய வேண்டும். அம்பரம், அம்பரம்னா எது நம்மளை கவர் பண்றதோ. இன்னொரு அர்த்தம் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, எது நம்மளை மேலோட்டமா மூடி வச்சிருக்கோம், வீடு, வீடுன்னு கூட அர்த்தம் வச்சுக்கலாம், வீடு கட்டி தரலாம். அதனால அம்பரமே தண்ணீரே ஜலம். யாராவது தாகம்னு வந்தா உடனே தீர்த்தம் கொடுக்குறது. யாராவது பார்த்து வந்தா உடனே வாங்க சார் தீர்த்தம் வேணுமா, தீர்த்தம் வேணுமா? இல்லை சார் பாருங்க சார், நான் 10 கேள்வி கேட்பேன், நீங்க கேள்விக்கெல்லாம் ஒழுங்கா வந்து 10 out of 10 வாங்கினாதான் தீர்த்தம் கொடுப்பேன்னு சொல்லக்கூடாது. தீர்த்தம் என்றால் யாருக்கும் கொடுக்க வேண்டும். தண்ணீரே சோரே சாப்பாடே. என்ன சாப்பாடு நம்ம சாப்பிட்றோமோ நல்லா பண்ணி கொடுப்போம். என்ன சாப்பாடு சாப்பிட்றோம்னா நம்ம தட்டிலேருந்து எடுத்துக்கணும். ஒழுங்கா அவருக்கு உட்காந்து விருந்தோம்பல் செய்ய வேண்டும். So our Indian civilization speaks about how hospitable we can be towards others. அந்த ஹாஸ்பிட்டாலிட்டிங்கிறது நம்ம ரத்தத்துல ஊறி இருக்க வேண்டும். நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது வந்தா சர்வேஷ் நீ என்ன பண்ணுவேன்? யாரையும் வரவே விட மாட்டேன் சார்.
முதல்ல உள்ள வாங்கோன்னு சொல்லி, முதல்ல அவளை உள்ள வாங்கோன்னு சொல்லி உட்காருறான்னு சேர் போட்டு அவளுக்கு கொஞ்சம் தண்ணி வேணுமா இல்லை மோர் ஏதாச்சும் குடிக்கிறீங்களான்னு கேட்டு.
அடாடா உன் வீட்டுக்கு வந்துடுறப்பா, ரொம்ப டச்சிங்கா பேசிட்டப்பா நீ. ஆனா ஒண்ணு தெரிஞ்ச வாழா இருந்தா நீ பாட்டுக்கு யாரோ ரோட்ல வர்ற மாமா வாங்க உள்ள, எங்க சுவாமி சொல்லியிருக்காரு உள்ள வாங்க சொல்லிட்டு அவங்க அம்மாவை ஆச்சரியப்பட்டு போயிடுவேன், இது யாரையா புது மாமா நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்காருன்னு. தெரிஞ்ச வாழுக்கா இருந்தா சர்வேஷ் இப்படி பண்ணுவார். தர்ஷன் நீ என்ன பண்ணுவ?
அவளை உள்ள கூப்பிட்டு உட்காந்து வச்சு தண்ணி தீர்த்தம் ஏதாவது எடுத்துக்கிறீங்களா, அவளுக்கு என்ன வேணுமோ அதை.
வீடே வேணும் சார், இப்ப எடுத்துக்கோப்பா, வீடே எடுத்துக்கோப்பா, நான் கிளம்பிட்டேன். அதனால நீங்க எல்லாரும் ரொம்ப நல்ல மாணாக்களா இருக்கீங்க. அதனால அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். எந்த விதமான தானம் செய்ய வேண்டும், எந்த விதமான தர்மம் செய்ய வேண்டும். இது ஆண்டாளான ஏற்கனவே ஒரு பாசுரத்தை சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது பாசுரத்துல
நெய்யுண்ணோம்
நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்
நாற்காலி நீராட்டு.
அது இருக்கட்டும், எந்த இடத்துல விருந்தோம்பல் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க.
ஐயமும் பிச்சையும் ஆதியும்.
ஐயமும்.
பிச்சையும் ஆந்தரை நீ
கைமாறு
ஆந்தரியும்
கைகாட்டி. அந்த இடத்துல தான தர்மங்கள் செய்ய வேண்டும் இந்த மாதத்துலன்னு சொல்லியிருக்கா. மறுபடியும் அதை வலியுறுத்துறாங்க. அப்ப சொல்லும்போது அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். அப்போ மேல சொல்லிட்டு எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இத்துணை தான தர்மங்களில் ஈடுபட்டவராம் நந்தகோபாலன். அந்த நந்தகோபாலன் சொல்லும்போது எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். ஏன் அவர் மேல அவ்வளவு ஒரு பக்தி?
மாமனா
வரக்கூடிய மாமனார், மாமனாரை இம்ப்ரெஸ் பண்றா. மாமனாரே நந்தகோபாலனே, இவ்வளவு தான தர்மங்கள் செய்யக்கூடியவரே, அவர் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இல்லாட்டா அவரே ஆச்சரியப்பட்டுப்பார், நான் என்ன அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே பண்ணலையம்மா, நம்ம இவ்வளவு நம்மளை பிரைஸ் பண்றேம்மா. எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. அடுத்தது யாரு?
யசோதா.
மாமியார்.
மாமியார். அதனால கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய். அதனால இந்த இடத்துல கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, அத்துணை பெண்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணே யசோதையே, குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான். பாடி கிருஷ்ணருக்கே நம்மளை சொல்லி முடிப்பியா இவ்வளவு பெரிய லைன். அம்பரம் ஊடு அறுத்து, அம்பரம் அந்த உலகத்தை ஏற்கனவே ஒரு அம்பரம் சொல்லியாச்சு, அம்பரமே தண்ணீரை, இப்ப மறுபடியும் அம்பரம்.
மூடிண்டு
அதனால அந்த அம்பரம் ஊடு அறுத்து, அந்த அம்பரத்தை ஊடு துளை போட்டு அறுத்து அறுத்து அதை பிளந்து ஓங்கி உலகளந்த அன்னைக்கு திருவிக்கிரமனாய் இருக்கக்கூடிய எம்பெருமான். அதனால உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அந்த வாமனனாய் வந்து திருவிக்கிரமனாய் உலகளந்து இருக்கக்கூடிய எம்பெருமானே, இன்னைக்கு இந்த யசோதா மாமி பக்கத்துல தம்மா துண்டா ஒருத்தர் படுத்திருக்கே, நீ தானே அது. அதனால எம்பெருமான் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானை, உம்பர்களுக்கு கோமானை, உம்பர் கோமானேன்னா என்ன?
தேவர்களுக்கு
தேவர்கள் தலைவன்.
தேவர்களுக்கு சுவாமியே அரசனே உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய்.
உறங்காது எழுந்து
இனிமே தூங்காத, ரொம்ப நாழி ஆயிட்டு, 9 ஹவர்ஸ் தான் ஆயிடுச்சு, இதுக்கு மேல தூங்கினா தலைவலியே வந்து எழுந்துக்கோ. உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அதுக்கு பக்கத்துல ஒருத்தரை பார்த்தா அப்படியே கோல்டு மாதிரி தக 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 தகன்னு சொல்ற, செம்பர் கழலடி செல்வா. அவ பலராமர் அப்படியே பீம் பாய் மாதிரி இப்படி திரும்பி படுக்கிறார்.
பலதேவா.
செம்பர் கழலடி செல்வா பலதேவா, பொன்னை ஒத்திருக்கக்கூடிய திருவடி படைத்த பலராமா, செம்பொற் கழலடி செல்வா பலதேவா.
செல்வா பலதேவா.
உம்பியும் நீ, உம்பின என்ன?
தம்பி, உன்னுடைய தம்பி கிருஷ்ணன்.
உன்னுடைய தம்பி, பலராமருடைய தம்பி யாரு? கிருஷ்ணர். அப்படின்னா அவருக்கு என்ன பேர்?
ராமானுஜன்,
வெரி குட், பலராமானுஜன்,
ராமானுஜன்.
ராமானுஜர்
ராமானுஜன் பேர். அதனால பலராமானுஜரே, பலராமரே, பலராமானுஜரே, உம்பியும் நீயும் உறங்கேலோர் என்பாவாய்.
உறங்கேலோர் என்பார்.
இன்னுமா நீங்க தூங்கிட்டு இருக்கே, எழுந்துக்க கூடாதா? இந்த பாசுரத்துல ஒரு கதாபாகம் சொல்லப்பட்டது.
கிருஷ்ணருக்கு பிறப்பித்த தாய் தந்தை யார்?
தேவகி
வளர்த்தெடுத்த தாய் தந்தை யார்?
யசோதா.
அப்ப வந்து கிருஷ்ணரை வந்து கம்சன் கூட்டுட்டாருன்னு சொல்லி அக்ரூரர் வந்து மறுபடியும் மதுரா நகரத்துக்கு அழைத்து செல்ல, கண்ணனும் அங்கு சென்று கம்சனை கொன்னு தீர்த்தார். தாய் தந்தையை சிறைச்சாலையிலிருந்து விடுவித்தார். அதான உடனே இந்த மதுரா நகரத்தில் வெகு காலம் வசிக்கும் போதுதான் இந்த ஜராசந்தனோடு யுத்தம் ஏற்பட்டது. ஜராசந்தனோடு ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, 10-15 தடவைக்கு மேல ஒரே யுத்தம். மகத தேசத்திலாதான் இந்த ஜராசந்தனை கொன்று தீர்க்கக்கூடிய சாமர்த்தியம் கிருஷ்ணன் கிட்ட இருந்தது. பாவம் தன்னுடைய கசின் பீமனுக்கு கொஞ்சம் பேர் போய் சேரட்டுங்கிறதுக்காக அந்த ஜராசந்தனை விட்டு வச்சுட்டார். ஆனா இவன் படுத்துற பாடு ஊர் மக்கள் கிட்ட வரைக்கும் போய் சேருது. அவரால் தாங்க முடியல. ஐயோ ஊர் மக்கள் கஷ்டப்படுறாளேங்கிறதுக்காக இவாளை அப்படியே ஷிஃப்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஊரை வாங்கி வீடெல்லாம் கட்டி கட்டி வைக்கணும். அப்பதான் பார்த்தா ஆஃப் the Gujarat cost ஒரு அழகான ஐலண்ட் இருந்தது.
துவாரகா.
துவாரகாங்கிற நகரத்தை நிர்மாணம் பண்ணி இவாளெல்லாம் யோக சக்தினால ஒரே நைட்ல எல்லாரையும் ஷிஃப்ட் பண்ணி ஜம்முன்னு வாழ்ந்தார்கள். இந்த கிருஷ்ணருக்கும் ருக்மிணி பிராட்டியாருக்கும் ஒரு குழந்தை பிறந்தது, பிரத்யும்னன் பேரு. அந்த பிரத்யும்னன் ஒரு அசுரன் கடத்தி போயிட்டான்.
பாணாசுரன்.
பாணாசுரன்.
ராங். பிரத்யும்னன் ஒரு அசுரன் கடத்தி போயிட்டான்.
ஓ, பிரத்யும்னன்.
அனிருத்தன் அனிருத்தன் தானே?
சம்பராசுரன் பேரு.
சம்பராசுரன்.
சம்பராசுரன் கடத்தி போயிட்டான். அப்ப அந்த குழந்தையை நேர ஜலத்தில் இட, அந்த குழந்தை மீன் வயிற்றுல போய் மாட்டிக்க, அந்த மீனை வந்து அரண்மனைக்கு எடுத்து செல்ல, அந்த மீன் வயிறை கட் பண்ண, அந்த குழந்தை உயிரோடு இருக்க, அங்க இருந்த ஒரு பெண்மணிக்கு இந்த குழந்தை மேல ஆசை வர, அவ ரெண்டு ரொம்ப வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி வந்துட்டான். இந்த பிரத்யும்னனுக்கு வெகு காலம் கழித்து ஒரு குழந்தை பிறந்தது,
குழந்தை அனிருத்தன்.
அனிருத்தன்.
அனிருத்தன் பேரு.
அதான்
இந்த அனிருத்தன் அவன் வந்து நான் ஒரு யங் பாய், காலேஜ் போற பாய். நீ என்ன காலேஜ் போறப்பா?
விவேகானந்தர்.
விவேகானந்தா காலேஜ். அப்புறம் உன்னோட காலேஜ் என்ன? நீ காலேஜ் தான் முடிச்சா சார், நான் இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதனால இப்ப காலேஜுக்கு போற மாதிரி யங் பாயா அப்படியே அனிருத்தன் இருக்கும்போது, அனிருத்தன் இருந்த காலத்திலேயே பாணாசுரனுக்கு அழகான ஒரு பெண் உஷா என்று பெயர்.
உஷா.
அந்த உஷாவுக்கு அம்பாள் வந்து விரதத்தின் முடிவுல சொல்லி வச்சிருக்கா, நீ யார கல்யாணம் பண்ணிக்க போறியோ அவர் கனவுல வருவர். அவ அந்த ராத்திரிக்காக காத்திருந்தா கனவுல ஒரு யுவா தோன்றினா. அந்த யுவாவை கனவுல பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டா அந்த உஷா. ஆனா அந்த யுவாவோட பேர் இல்லை, அவர் பேட்ஜ் எல்லாம் போட்டுன்னு வரல, அதனால பேர் என்னன்னு தெரியாது. அடுத்த நாள் காத்தால தன்னுடைய தோழியான சித்திரலேகாவை கூப்பிட்டு வரைய சொன்னான். அழகா அவ வரைஞ்சு கொடுத்துட்டான். அழகா இருப்பா, ஹீரோ மாதிரி ஜம்முன்னு இருக்கார் பாக்க. அப்படி பார்த்த உடனே அந்த போட்டோ அப்படியே அந்த அந்த அரண்மனையில எடுத்துட்டு போகும்போது பார்த்தா கிருஷ்ணருடைய ரெஜிஸ்டர்ல கிருஷ்ணருக்கு அடுத்த பேஜுக்கு அடுத்த பேஜ்ல இந்த போட்டோ இருக்கும். கிருஷ்ணருக்கு அடுத்த பேஜ்ல பிரத்யும்னன், பிரத்யும்னனுக்கு அடுத்த பேஜ்ல இந்த அனிருத்தன் தான் நான் பார்த்தேன் சித்திரலேகா அப்படின்னு சொன்ன உடனே சித்திரலேகா சொன்னா, don't worry, நான் அவரை கிட்னாப் பண்ணின்னு வந்துடுறேன். சித்திரலேகாவுக்கு பல பல சாமர்த்தியம் இருக்கு. அப்படியே நேர போய் துவாரகாலேருந்து, அதுவும் அனிருத்தனை மட்டும் கடத்தல, அப்படியே கடத்தின போது படுக்கையோட சேர்த்து கடத்திட்டேன். இப்ப அந்த ஆட்காரெல்லாம் வந்து பெட்ஷீட்லாம் மாட்டலாம் அப்படின்னு பார்த்தா பெட்டே இல்லை, அப்புறம் ஷீட்டை மாத்துறதுக்கு. அதனால அந்த பெட்டும் காணும், அனிருத்தனும் காணும். அனிருத்தன் இங்க வந்து பார்த்தா உஷாவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கா, அனிருத்தனும் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கா. ரெண்டு பேரும் அப்படியே கை கோத்துட்டு இந்த பனகல் பார்க், அந்த பார்க், இந்த பார்க், இங்கெல்லாம் மெட்ரோ கட்டலையோ அங்கெல்லாம் போய் ஆடிட்டான். அங்கெல்லாம் போய் ஆடி ஜம்முன்னு அப்படியே ஒன்னா ஜம்முன்னு இருக்கும்போது இந்த பாணாசுரன் பார்த்துட்டான், arrest Usha and Anirudh immediately அப்படின்னா. அனிருத் வந்து அப்போ ஏதோ மியூசிக் கம்போஸ் பண்ணியிருந்தார். அதனால அவ ரெண்டு பேரையும் கொண்டு ஜெயில அடைச்சு வச்சாச்சு. அவ கிருஷ்ணர் வந்து நேர படையெடுத்து வந்து பேரனை மீட்டெடுத்தார். அதனால முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இப்ப ஆண்டாளுக்கு ஞாபகம் வந்துட்டான். பாவம், கிருஷ்ணருடைய பேரனான அனிருத்தனை கடத்திட்டு போயிட்டா சித்திரலேகா. ஏன்னா அனிருத்தனுக்கு பக்கத்துல அந்த பக்கமும் இந்த பக்கமும் யாரும் படுத்துக்கல. யாராவது படுத்திருந்தா அந்த பக்கம் வந்து தாத்தா பாட்டி, இந்த பக்கம் வந்து கிருஷ்ண தாத்தா ருக்மிணி பாட்டி, யாராவது படுத்திருந்தா பாவம் பேரனான அனிருத்தனை காப்பாத்திருப்பா. இந்த தனியா படுக்க விட்டதுனாலதான் ப்ராப்ளம். அதனால இந்த கிருஷ்ணரை காப்பாத்தணும்னா ஒரே ஒரு வழி, அந்த பக்கம் பலராமர், இந்த பக்கம் வந்து யசோதை அண்ட் நந்தகோபாலன், இவ ரெண்டு பேரையும் வச்சாதான் நடுவுல சாண்ட்விச் மாதிரி கிருஷ்ணரை வந்து ஜாகிரதையா பாதுகாக்க முடியும் என்பதற்காக பாடினாளாம். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் சார் அது பின்னாடி நடந்தது இது முன்னாடி வச்சிருக்காங்கன்னா, முன்னாடி நடந்த கிருஷ்ணாவதாரத்துல மனசுல வாங்கிட்டு இப்போ இருக்க கிருஷ்ணருக்கு ஒரு காப்பு மாதிரி வச்சுருக்கா ஆண்டாள். அதனால ஆச்சரியமான இந்த பாசுரம் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் கண்ணனுக்கு எவ்வளவு மங்களாசாசனம் ஆண்டாள் பண்றா. ஏற்கனவே அப்பா பண்ணியிருக்கார் திருப்பல்லாண்டுங்கிற பிரபந்தத்துல, இவ எப்படி பண்றா அப்படிங்கிறது தான் இந்த 17வது பாசுரம்.
Dear Astika reader, I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org/books. Namaskaram. Namaskaram Astikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to 7 cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland and Wellington, between the 25th of February and the 25th of March, I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.